முட்டி வலி, இடுப்பு வலி, கால் கை கால் வலி, வாத வலி அப்படின்னு சொல்லுவாங்க. வாதா மடக்கி கீரை, வாதா நாராயண இலைன்னு சொல்லுவாங்க.
ஆ.
வணக்கம், இது Kala amma Kitchen. இன்னைக்கு வந்து ஒரு முட்டி வலி, இடுப்பு வலி, கால் கை கால் வலி, வாத வலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வலிக்கெல்லாம் இந்த கீரை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த பாருங்க, இது பேர் வாதா மடக்கி கீரை, வாதா நாராயண இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து தனியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். முருங்கைக்கீரையோட இந்த பாருங்க, இவ்வளோ முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன். இதோட இந்த கீரையை உருவி போட்டு நம்ம முருங்கைக்கீரை எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டா வலி, கால் வலியெல்லாம் ரொம்ப கேட்கும்னு எங்கள் அம்மா செய்வாங்க. அப்போ எங்கள் அம்மா எங்கள் பாட்டியெல்லாம் செய்வாங்க. அது இங்கே எனக்கு கீரை கிடைக்கல. இப்போ தான் அந்த கீரை ஒரு அம்மா கொண்டாந்து கொடுத்தாங்க. அது இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ இதெல்லாம் உருவி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு செய்கிறப்ப காட்டுறேன்.
முருங்கீரையா?
ம், இது முருங்கைக்கீரை. இந்த பாருங்க, இது வாதமுடைக்கீரை. வாதாமடைக்கீரையும் முருங்கைக்கீரையும் உருவி வச்சுருக்கோம் பாருங்க, பாதி பாதி. இதே இந்த பாருங்க தண்ணியில் போட்டு கழுவிக்கிறேன். பாருங்க, வாதாமடைக்கீரை இது சின்ன சின்ன இலையா இருக்கா, அது வாதநாராயண இலை. இது முருங்கைக்கீரை. இன்னைக்கு எனக்கு மழை பெஞ்சிருச்சு, செடியிலேயே நல்லா கழுவி தான் இருக்கு. நான் ஒரு வாட்டி கழுவிக்கிறேன். ஒரு வாட்டி இதே ஒரு எண்ணெய் சட்டி போட்டிருக்கேன். எண்ணெய் இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். நல்லா வெடிச்சிருச்சு பாருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போடுறேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்லா இருக்கும். ரெண்டு ஸ்பூனாக போட்டுக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய். முருங்கைக்கீரை பொரியல் செய்கிற மாதிரியே தான் இது. இந்த நல்லா உளுத்தம்பருப்பு எல்லாம் காஞ்சி வச்சு நல்லா கலந்து வச்சிருச்சு. இப்போ ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கிராமத்தில் எங்கே பார்த்தாலும் வேலியில் வச்சுருக்கோம் இந்த வாதநாராயண இலைன்னு. இதோட அருமை நமக்கு தெரியறதில்ல. இப்போ வெங்காயம் ரொம்ப எல்லாம் செவக்க வதக்கணும்னு தேவையில்லை, கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ கீரை பொரியலுக்கெல்லாம் வதங்குற அளவுக்கு வதங்கினா போதும். அது வதங்கினது போதும். இப்போ இதில் கீரையை வச்சிடுறோம். தண்ணியெல்லாம் வேண்டியதில்லை, இந்த கீரை நல்லா இது டேஸ்ட்டுக்கு ஏற்ப இல்லைங்க ஒரு டீஸ்பூன். கீரை ரொம்ப உப்பு தாங்காது. கலர் மாதிரி கீரை வெந்துருச்சு. தண்ணியே ஊற்றலை பாருங்க, அது கழுவுனத்துல இருந்த தண்ணி தான். ஏற்கனவே தண்ணியே ஊற்றலை கீரை. இப்போ இதில் ஒரு கால் மூடி தேங்காய், இப்போ முருங்கைக்கீரையும் வாதநாராயண இலை, வாதாமடக்கி இலைன்னு சொல்லுவாங்க, இலையும் கீரை ரெடி. இப்போ நாங்கள் மத்தியானத்துக்கு இதான் தொட்டுக்கிறது எங்கள் வீட்டில். ரசம், வெங்காய ரசமும் கீரை பொரியலும்.